துலாம் ராசி நேயர்கள் அனைவருக்கும் எனது இனிய வணக்கங்கள். தமிழ் வருடப்பிறப்பின் முதல் மாதமான சித்திரை மாதத்தினுடைய மாத பலன்கள் உங்களுக்கு எப்படி இருக்கும் என்பதை நாம் பார்க்கலாம். துலா ராசி உணவு பிரியர்கள், எப்பொழுதும் பிரயாணத்தில் அதிகமான ஆர்வமுடையவர்கள், கைராசிக்கு சொந்தக்காரர்கள், மற்றவர்களை எடை போடுவதில் மிக மிக வல்லவர்கள். துலாம் ராசினாலே அவங்களுக்கு இப்போ நிறைய தொழிலில் தான் பிரச்சனைகளாக இருக்கும். குடும்பத்தில் கருத்து மோதல்கள் இருந்தாலும் குடும்ப வாழ்க்கை சீராக இருக்கும். ஆனால் உத்தியோகத்திலையும் தொழிலையும் தான் நிறைய கேள்விகள் இருந்துகிட்டே இருக்கும். துளாராசி 3 6 கூடிய கிரகம் 9இல் அமர்ந்து உங்களுக்கு கட்டாயமாக பார்வை செலுத்துவதால் இந்த சித்திரை மாதம் உத்தியோக மாற்றம், உத்தியோகத்தில் இடம் மாற்றம், பதவி மாற்றம் கட்டாயமாக ஏற்படும். சனியுடன் ராகு சம்பந்தப்படுது. தேவையில்லாத எதிர்மறை சக்திகள், நெகட்டிவ் எனர்ஜி எல்லாம் தேவையில்லாமல் உங்களை சூழக்கூடிய ஒரு காலம். அப்போ நம்ம கவனமாக இருக்கணும். இந்த மாதம் உங்களுக்கு அதிர்ஷ்டத்தையும் ஏற்றத்தையும் மாற்றத்தையும் தரக்கூடிய வழிபாடு என்று பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குரு பகவான் வழிபாடு. குரு பகவான் உங்களுக்கு யோகத்தை தரப்ப காத்திருக்கின்றார்.